மக்களே அனைவருக்கும் இனிய இனிய மதிய வணக்கம். இன்றைக்கி நான் கா வீட்டில் இருந்த மாமரத்தில் இருந்து உதிர்ந்த இந்த இலைகளை, காஞ்ச இலைகளும் கொஞ்சம் தலை தலைகளையும் நான் சேர்த்து வச்சு பெருக்கி வாரி வச்சுருக்கேன். இதை வந்து இன்றைக்கி நாங்கள் தழைச்சத்து உரம் வந்து செடிகளுக்கு ரொம்ப வந்து முக்கியமானது. நல்லா செடிகளும் நல்லா இதுவாக வளரும், ஊட்டமாகவும் இருக்கும் செடிகளும். அதனால் இந்த இலைகளை நான் இப்போ கொண்டு உரமாக எப்படி பண்ணுறேன்னு பாருங்கள். ஏற்கனவே நான் மண் இதெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி அதே மாதிரி தான் நாங்கள் காஞ்ச இலைகளை மா வெறும் மா இலைகள் மட்டும் வச்சு மேலே மண்ணை போட்டு நான் ஒவ்வொரு லேயராக போட்டு இதை வச்சுருக்கேன். இது பாருங்கள் மக்களே, இது வந்து ஏற்கனவே கொஞ்சம் ஓரளவு எல்லாம் கொஞ்சம் உரமாகவே மா இதுவாக இருக்குது பாருங்கள். எல்லாம் தழை சத்து உரம் தான் எல்லாமே, வேறு எந்த இதுவும் போடல. நாங்கள் கவுடங்கெலாம் கூட இருக்குது, அது நான் இதில் கலக்கலை. வெறும் வெறும் தழைச்சத்து உரமாகவே ரெடி பண்ணுறோம் கொஞ்சமாக. பாருங்கள், இது ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி போட்டது. இப்போ நான் புதுசாக வேறு ஒரு இதில் வந்து மறுபடியும் இந்த இவ்வளோ இலையெல்லாம் சேர்ந்துருக்குது. இந்த இலைகளை கொண்டு மறுபடியும் நான் வேறு ஒரு பாத்திரத்தை வந்து சாக்கு பையில் வந்து தழைச்சத்து உரமாக மாற்றுறதுக்கு இதை ரெடி பண்ணுறேன். இதை பாருங்கள். முதல்ல ஒரு ஒரு லேயராக வந்து இந்த காஞ்ச இலைகளை கொண்டு போடுறேன் பாருங்கள். இப்போ இதில் நம்ம இந்த காஞ்ச இலைங்க மேலே மணல் வந்து மணல் இந்த தோட்டத்து மண் வச்சுருக்கேன். அதை வந்து ஒரு லேயர் போடுறேன் பாருங்கள். பாருங்கள், இப்போ மறுபடியும் வந்து காஞ்ச இலைகளை அதை போடுறேன். இது வந்து வெறும் காஞ்ச இலைகளை மாமரத்து இலைகள் மட்டும்தான் வச்சு நாங்கள் இப்போ ரெடி பண்ணுறோம். இந்த மாதிரி தான் நாங்கள் ரெடி பண்ணி வச்சு நாங்கள் செடிகளுக்கெல்லாம் போடுறோம்.
இது ஒரு லேயர் மணல் போட்டு அடுத்த லேயரு மணல் போட்டிருக்கேன். அந்த அடுத்த லேயரை வந்துட்டு மறுபடியும் இருக்கிற காஞ்ச தழைகளையும் பச்சை தழையும் கொஞ்சம் கொட்டி கிடந்தது, அது எல்லாத்தையும் போடுற பாருங்க. இதில் பாருங்கள், இது இந்த லேயர் மேலே மணல் ஒரு லேயரு இது போடுறோம். நான் இது வந்து வெறும் அந்த இதை மட்டும் அப்படியே போட்டுட்டு நான் அந்த மூ மூட்டையாக அப்படியே போட்டு நாங்கள் அழகாக இது பண்ணி வச்சுருந்தோம். லைட்டாக காற்று வர மாதிரி நாங்கள் பொத்தல் பண்ணி வச்சுருக்கோம். அடியிலையும் அந்த சைட்லேயும். சைடில் இதை பாருங்கள், அந்த சைடில் அப்படியே சின்ன சின்ன ஓட்டையெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். அது வரைக்கும் அது வழியாக அந்த ஏர் ரோடு போயிட்டு உரம் ரெடியாக வருதுங்க. பூச்சி எதுவும் இல்லாமல் வெறும் அந்த தழை சத்து மட்டுமே வச்சு இது பண்ணுறது. இதை பாருங்கள், வேப்ப போட்டு வச்சுருக்கேன். இப்படி தான் நான் இந்த மாதிரி தயாரித்து என்னோடய செடிகளுக்கெல்லாம் கொடுத்துருக்கேன். அடுத்து ஒரு லேயர் வந்து தோட்டத்து மண் தோட்டத்து மண் இதை போடுறோம் பாருங்கள். இது இன்னொரு லேயரு இலைகளை காய் தழைகளையெல்லாம் போடுறோம் பாருங்கள். இப்போ இதுக்கு மேலே மீதி இருக்கிற கொஞ்சம் தோட்டத்து மண்ணையும் நான் இதில் அடுத்த லேயராக போட்டு இருந்த மண் இருந்து இது மாதிரி போட்டு இது இந்த மாதிரி இது வச்சுட்டு வச்சுருக்கேன். திருப்பி இதை வந்துட்டு இந்த மண் மூடி வச்ச வந்து நான் அப்படியே இல்லை, சும்மா லைட்டாக தான் இதை இது பண்ணிவிட்டு நான் எடுத்து வச்சுருவோம். இது வச்சுட்டு ஒரு அப்பப்போ ஒரு அஞ்சு நாளைக்கு ஒரு தடவை சும்மா லைட்டாக திறந்து பார்த்து இது எப்படி இருக்குது என்னென்னு பார்த்துட்டு திரும்பவும் நான் பூச்சி எதுவும் இல்லாமல் இருக்கும் அந்த இது மாதிரி வச்சு இது பண்ணும்போது அப்படி தான் வச்சு நான் ரெடி பண்ணி என்னுடைய மாடி தோட்டத்தில் உள்ள செடிகளுக்கெல்லாம் உரமாகவும் நிறைய கொடுக்குறேன். நிறைய பூக்களையும் மாமரத்துக்கு பண்ணுறேன். நிறைய பழங்கள்லாம் நாங்கள் வந்து அறுவடை பண்ணியிருக்கோம் இந்த வருஷம். இதை போட்டு வச்சிட்டோம் பாருங்க பாருங்கள். இந்த அடுத்த லேயர் இதுவும் போட்டு ரெடியாக அதை வச்சுருக்கேன். இதை நான் வந்துட்டு அப்படியே எடுத்துன்னு போயிட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். இதோட இது மூணாவது மூட்டை அதை வச்சுருக்கேன். ஒவ்வொரு மூட்டையும் வந்து இது இந்த மூட்டை வச்சு ஒரு ஒரு வாரம் ஆகுது. இது மாதிரி காஞ்ச தழைகள் எல்லாமே போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா எல்லாத்தையும் போட்டு இதை வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து ஒரு வாரம் ஆகுது. ஒரு மூட்டை இதை எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இதெல்லாம் வந்துட்டு நான் இது இப்போ தான் போன வாரம் தான் இதெல்லாம் போட்டேன். போட்டுட்டு பாருங்கள், கொஞ்சம் போட்டிருக்கேன். அப்படியே பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக இதை எல்லாமே அழகாக வந்து உரம் கொஞ்சம் சீக்கிரத்தில் வந்து உரமாக வந்து நல்லா மக்கி போயிட்டு இது உரமாக அதை பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். காஞ்ச மாதிரி தான் இதுவாக இருக்கும். நான் இந்த மாதிரி தான் நான் ரெடி பண்ணி வைக்கிறது. அதனால் வேறு எதுவும் இல்லை. த தண்ணிலாம் எதுவும் இப்போ லைட்டாக மட்டும் தெளிப்பேன். வாரத்துக்கு ஒரு தடவை லைட்டாக தெளித்து இந்த பழைய மோர் ஏதாவது இருந்ததுன்னா அந்த மோர், புளிச்ச மாவு தண்ணி அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே தெளித்து விடுவேன். இப்போ இது இந்த மாதிரி இது போட்டு இதையும் நான் இது பண்ணிவிட்டு.